கரூரில் அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி முன்னிலையில் இணைந்த முக்கிய நிர்வாகி காரூர் மாவட்ட முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவரும் அதிமுக விவசாய பிரிவு மாவட்ட செயலாளராக இருந்த பாலமுருகன் என்பவர் இன்று அக்கட்சியில் இருந்து நீக்கப்பட்ட நிலையில் திமுகவில் இணைந்தார் அவருடன் பொன் அழகிரி ஒன்றிய அம்மா பேரவை இணை செயலாளர் தினேஷ்குமார் ஈவேரா தெரு கிளை கழக செயலாளர் சந்தோஷ்குமார் கிளைக்கழக பொருளாளர் தமிழ்ச்செல்வன் மாங்கல் அண்ணா தொழிற்சங்கம் நிர்வாகி மற்றும் சூர்யா கதிரவன் உள்ளிட்ட நபர்கள் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி முன்னிலையில் திமுகவில் இணைந்தனர் അയ്യങ്ക <laughs> നിക്കു <laughs> <laughs> अदिवा यो कुञ्जे नउँदै कुञ्जे नउँदै आनारा सुनुइ अदिवा खाने के पगाउनु तमिल यार आउँ न त सर सर के पगाल्नु सर हेन सर के पगाल्नु सर அவ்வளோ நான் போட்டுக்கலாம் சரி சார் இங்கே பார்க்கல சார் எடுத்தாச்சுங்க சார் நானா நான் சார் இங்கே பார்க்கலாங்க சார் சார்

Ray ok, nó đi lọt qua, nó đi lọt qua, nó đi lọt qua, எப்பாங்கண்ணா கேட்டுப்பாங்கண்ணா சொல்லு எடுத்த சார் <coughs> க